இது எல்லாத்த விட முக்கியம் செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதை விட்டுட்டு வந்து ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் கிடையாது.
VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். இப்போதைக்கு சமூக வலைதளங்கள்ல சர்ச்சையா போய்கிட்டு இருக்கிறது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, மணிமேகலை பிரியங்கா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னப்பா நடந்துச்சு, அப்படி என்ன சண்டை தான் நடந்துச்சு, எதுக்காக மணிமேகலை வந்து பிரியங்கா மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாம அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தைகள் வருது, உண்மையாவே இதெல்லாமே விஜய் டிவில இருக்குதா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது குக் வித் கோமாளி சீசன் 5 நம்மளோட மணிமேகலை தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு தொகுப்பாளரா என்னோட வேலையை சரியா பண்ண விட மாட்டேங்காங்க. இந்த ஷோவை பொறுத்தளவுல பிரியங்காவும் ஒரு போட்டியாளர் தான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்த வேலையை பார்க்காம என்னோட வேலையை செய்ய விட மாட்டேங்காங்க. இதை நான் டீம் கிட்ட சொன்னா, ஏமா அவங்களுக்கு எதிராக பேசாத, உன்னோட வேலையே போயிரும், இனிமேல் எந்த இடத்துலயுமே வேலை செய்ய முடியாத மாதிரி உன்னோட கெரியரையே காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன மிரட்டுறாங்க. அந்த அளவுக்கு பிரியங்காலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது. என்னை பொறுத்தளவுல என்னோட கெரியரை நான் 15 வருஷமா என்னோட உழைப்புல உண்டு பண்ணியிருக்கேன். பிரியங்கா அப்படிங்கிற ஒரு நபர் நினைச்சா என்னோட கேரியர்லாம் காலி ஆகாது, நான் கெத்து தான். என்ன பொறுத்தளவுல எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம். சுயமரியாதையை இழந்து எனக்கு ஒரு வேலையோ பணமோ புகழோ தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை மாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. உண்மையாவே பிரியங்கா இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தானப்பா நாங்க சீசன் 5ல சொன்னோம், யாரு கேட்டீங்க? மக்கள் தாங்க இவங்களோட திமிருக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். பிரியங்காவை பொறுத்தளவுல சீசன் 5ல அந்த அளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை அபிஷேக் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இதை நம்ம சொல்லும் போது மக்களை பொறுத்தளவுல பிரியங்கா நல்லவ, பிரியங்கா வல்லவ, எப்பா இன்னசென்ட்டுப்பா, அவளை பத்தி இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து எங்களை தான் கழுவி ஊத்துனீங்க. இப்ப தெரியுங்க, அதாவது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டிச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழிலாம் சொல்லுவாங்க. அந்த கதை தான் பிரியங்கா மாதிரி உள்ள நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா தேஷ்பாண்டியை பொறுத்தளவுல அவங்க யாரு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவங்கள பொறுத்தளவுல நான் மட்டும்தான்ப்பா இந்த சேனல்ல இருக்கணும், எனக்கு கீழே தான் மத்தவங்க எல்லாருமே, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற கர்வத்துல தான் இந்த வேலைகள் இவ்வளவு வேலைகளும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா அப்படி என்னங்க பெஸ்டா பண்றாங்க, தொகுத்து வழங்குறாங்க, இல்லைன்னா சொல்லல, சூப்பரான தொகுப்பாளினி தான், அதுல மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா நான் தான் சிறந்தவ அப்படின்னு எந்த விதத்துல அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம நான் இன்னும் இளமையா தான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா நிகழ்ச்சியிலையுமே படு கேவலமான ஒரே ஒரு ஸ்கிரிப்ட் தான் இருக்கும். என்ன ராமர் காதல் பண்றாரு, இல்லைன்னா அங்க இருக்கிற ஒரு போட்டியாளர் காதல் பண்றாரு, வா கட்டி பிடிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமான கண்டென்ட்டை வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீசன் பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒண்ணு ராமரை கட்டி பிடிப்பாங்க, இல்லைன்னா புகழை கட்டி பிடிப்பாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இர்ஃபான் அக்கா தம்பி அப்படிங்கிற மாதிரி பாசத்தை பொழிவாங்க. இந்த கண்டனை தவிர வேற என்னங்க பண்ணாங்க? ஒண்ணுமே கிடையாது. இப்ப சொல்றாங்கல்ல, நான் தான் பெரிய தொகுப்பாளினி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல, மணிமேகலை மாதிரி பட்டிமன்றத்துல இவங்களால பேச முடியுமா? மணிமேகலையும் பிரியங்காவையும் நேருக்கு நேரா ஒரு டிபேட் நடத்த சொல்லுங்க. கண்டிப்பா பிரியங்கா தேஷ்பாண்டிய பொறுத்தளவுல அவங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்காம அவங்களால எதுவுமே பேச முடியாது. அப்படி இருக்கும்போது மணிமேகலை வீட்டுல இவங்களோட கெத்தை காட்டினாங்க அப்படின்னா மணிமேகலை மாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுல பிறந்த தமிழர்களா பிறந்த எல்லாருக்குமே அந்த திமிர் இருக்கணும். அந்த திமிரை நம்மளோட மணிமேகலை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மலையாள திரையுலகில் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுச்சு. அதாவது பெண்கள் வந்து ஆண்கள் கிட்ட ஒத்துழைச்சு போனாதான் அந்த சினிஃபீல்ட்ல இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே நேரத்துல விஜய் டிவியை பொறுத்தளவுல பிரியங்கா கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வேலையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது இது எவ்வளவு பெரிய கேவலம், கேவலத்தின் உச்சகட்டம் தானே. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா பல பேரோட வாழ்க்கை சின்ன பின்னம் ஆயிருக்கு விஜய் டிவில அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு எடுத்துக்காட்டா சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா பிரியங்கா வந்தாங்க, டிடி காணாம போயிட்டாங்க. பிரியங்கா வந்தாங்க, பாவனா காணாம போயிட்டாங்க. பிரியங்கா வந்தாங்க, அனிதா சம்பத் காணாம போயிட்டாங்க. இப்போ பிரியங்கா இருக்கிறாங்க, மணிமேகலை காணாம போயிட்டாங்க. இப்படி பிரியங்கா இருக்கிற இடத்துல நான் தான் பெஸ்ட், எனக்கு கீழே யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு அவங்களோட டாமினேட் கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இவங்களோட இந்த திமிருக்கு காரணம் ரசிகர்களான நீங்க தான். அவங்க சிரிச்சு பேசுறாங்க, நல்ல விதமா பேசுறாங்க அப்படிங்கறதுக்காக அவங்க தான் நல்லவங்க, மத்தவங்களை விட அவங்க பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்க அவங்கள தலையில தூக்கி வைக்கிறதுனாலதான் அவங்க அவங்களோட ஆட்டத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே பிரியங்காவோட காமெடி சென்ஸ் எவ்வளவு கேவலமானது அப்படிங்கிறது இந்த குக் வித் கோமாளி ஷோ பாக்குற எல்லாருக்குமே தெரியும். எப்படிங்க வர்றவங்க போறவங்க எல்லாருமே நீ தான் என் ஆளுன்னு கட்டி பிடிக்கிறது நல்லது தானா? போன சீசன் வரைக்கும் குழந்தைகள் முதல் கொண்டு எல்லாருமே பாக்குற மாதிரி தான் இந்த குக் வித் கோமாளி ஷோ இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாமே டபுள் மீனிங் பேச்சு. புகழுமே அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. புகழுமே இப்போ பெருசா காமெடி எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. வர்ற போற பெண் போட்டியாளர்களை கட்டி பிடிக்கிறாரு, காதல் கண்டென்ட் கொடுக்குறாரு. இதுதான் விஜய் டிவியை பொறுத்தளவுல சிறந்த கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மணிமேகலை மாதிரி எல்லாருமே இப்படி ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தாங்க. அதாவது நான் தான் பெரியவன் அப்படின்னு சொன்னா நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுடா, நீ தூசுரா அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை தரமான மாசான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பல பேர் வந்து என்னப்பா மணிமேகலை பொய் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். மணிமேகலை பொய் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த செட்ல இருந்த கோமாளிகள் கண்டிப்பா மணிமேகலைக்கு ஆதரவா பதிவுகள் பண்ணியிருக்க மாட்டாங்க. Kuraishi-யை பொறுத்தளவுல நீ எடுத்த முடிவு நல்ல முடிவு, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. அதே நேரத்துல அவர் வந்து அந்த பதிவை இப்ப டெலிட் பண்ணிட்டாரு. மணிமேகலை மாதிரி எல்லாருமே தைரியமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எல்லாருக்குமே கமிட்மெண்ட் இருக்கும். அதுக்கு பயந்து இந்த வேலையை நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருப்பாங்க.
அந்த மாதிரி குரேஷி ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கலாம். எப்பா இந்த பதிவை நீக்கலன்னா உனக்கும் வேலை போயிரும்பா அப்படிங்கிற மாதிரி மிரட்டல்கள் போயிருக்கலாம். அதுக்கு பயந்து கூட அவர் அந்த பதிவை டெலிட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல பிரியங்காவுக்கு அப்படி என்ன அங்க ஹோல்டு இருக்குது அப்படிங்கறதான் இப்ப எழுந்திருக்கிற கேள்வியா இருக்குது. ஆமாங்க, எவ்வளவோ திறமையான தொகுப்பாளர்கள் இருந்தாலும் பிரியங்கா மட்டும்தான் வேணும், பிரியங்கா இல்லைன்னா விஜய் டிவியே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா ஷோவையுமே பிரியங்கா எதுக்காக தொகுத்து வழங்குறாங்க? மீதமுள்ள தொகுப்பாளர்களுக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது? அப்படி என்ன ஹோல்டு விஜய் டிவியில பிரியங்காவுக்கு இருக்குது அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கு. குரேஷி மட்டும் கிடையாதுங்க, குக் வித் கோமாளி ஷோல கோமாளியா இருக்கிற ஃபரீனா ஆசத் அப்படிங்கிறவங்க அவங்க என்ன பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன், இந்த தைரியம் தான் எப்பவுமே வேணும், நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அனிதா சம்பத்துமே உங்களோட முடிவு நல்லதுதான், நீங்க மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பிரியங்காவுக்கு எதிராக எல்லாருமே களமிறங்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது பிரியங்காவை பொறுத்தளவுல இவ்வளோ நாள் நான் தான் பெரிய ஆளு, என்னை தவிர வேற எவனுமே கிடையாதா அப்படிங்கிற தலைகணத்துல இருந்தாங்க. அவங்களோட தலைகணத்துக்கு தரமான பதிலடியை மணிமேகலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மக்களுமே இதை பார்த்து கொஞ்சம் திருந்தணுங்க. அதாவது மீடியால பாக்குறது எல்லாமே உண்மை கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி இன்னொரு மறுபக்கம் இருக்குது. யாரையுமே கண்மூடித்தனமா நம்பாதீங்க, யாரையுமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வகையில பிரியங்காவோட முகத்திரைய மணிமேகலை கிழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மணிமேகலைக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிடலாம். உண்மையாவே மணிமேகலையை பொறுத்தளவுல இதே ஃபீல்ட்ல 15 வருஷமா நிலைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு சிபாரிசும் அவங்க இறங்கி போய் யாருக்கும் தால்சா பண்ணி ஜால்ரா அடிச்செல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட டேலண்ட்டுக்கு அவங்க இன்னும் பெரிய ஒரு இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த பிரியங்கா தேஷ்பாண்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
கிடையாது, அவ்வளோ சீன்லாம் கிடையாது, அவ்வளோ ஒர்த்தெல்லாம் இல்லை பேபி. நீங்கள் கொடுக்குற பில்டப் அளவுக்கு எனக்கு அவங்கள பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வரல.